Hello everyone. So newborn babies வச்சுருக்கிற நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட கண்ணுலேருந்து கண்ணீர் தன்னால் வருது, ஸோ இது எதனால் வருது, இதுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்னால் வருதா, இல்லைன்னா இது என்ன மாதிரி இது ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்கு வந்து கண்ணீர், அதாவது செக்ரீஷன் எதுவும் அந்த ஸ்டிக்கினஸ் எதுவும் இல்லாமல், ரெட்னஸ் இல்லாமல் வெறும் கண்ணீர் மட்டும் தன்னால் வருது அப்படின்னு சொன்னால் யூஸ்வலி அது வந்து அந்த லாக்ரிமல் டக்டோட பிளாக்னால தான் வரும். ஸோ இது வந்து ரொம்ப காமன் நியூபார்ன் பேபிஸ்க்கு. ஸோ இதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களோட இந்த ஐ அண்ட் நோஸ் ஜாயின் பண்ணுற அந்த கார்னரில் இண்டெக்ஸ் ஃபிங்கர் வச்சுட்டு நீங்கள் டுவர்ட்ஸ் கீழே வந்து மசாஜ் பண்ணி விடணும். ஸோ இது ஒவ்வொரு டைமும் நீங்கள் five to ten times massage பண்ணணும். இது ரெண்டு கண்ணுலேயும் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு கண்ணுலேயுமே இந்த மசாஜ் பண்ணலாம். ஸோ ஓவர் அ டைம் மெதுவாக இந்த பிளாக் வந்து ஓப்பன் ஆகிட்டு இந்த எக்ஸஸாக கண்ணீர் வடிகிறது வந்து மெதுவாக நின்றோம். ஸோ எப்போ நீங்கள் வந்து இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னால், கண் வந்து ரெட் ஆகுறது, இல்லைன்னா வீக்கம் ஆகுது, ஏதாவது செக்ரிஷன் ஜாஸ்தி ஆகிட்டு கண் ஒட்டிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா அது ஐ இன்ஃபெக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியா இருந்தால் இமீடியட்டாக பீடியாட்ரிஷனை மீட் பண்ணுங்கள். Thank you.